ஹாய், போட்டி தண்ணி குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். போட்டி க்ளீன் பண்ணுற வீடியோ இதுக்கு முன்னாடி இருக்கிற ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ போட்டியெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. நான் இது கூட இப்போ நுரையீரல் சேர்த்துருக்கேன், லங்ஸ் சேர்த்துருக்கேன். லங்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்துட்டு இது கூடவே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ லங்ஸ் இப்படி தான் இருக்கும். அந்த டியூப் மாதிரி இருக்கிற பார்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் இந்த பார்ட்டு எடுத்துகிட்டு அதில் லேயர் இருக்கும், ஒரு மாதிரி ஸ்கின் இருக்கும். அதை வந்துட்டு இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. இதுதான் அதோட ப்ராசஸ். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த போட்டி கூட சேர்த்து நல்லா குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்துருச்சா இல்லையா எப்படின்னு செக் பண்ணிக்கலாம். கையில் வச்சு அழுத்தி பார்த்திங்கன்னா தெரியும் வெந்திருக்கும். வேகலைன்னா மறுபடியும் வச்சு எடுத்துக்கோங்க குக்கரில். இப்போது குழம்புக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட தக்காளி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு நான் பட்டை எதுவும் சேர்க்கல, வெறும் சோம்பு தான் சேர்த்துருக்கேன். சோம்பு மட்டும் போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்க விட்டுருங்க. நல்லா இது வதங்கினதும் நம்ம தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. இந்த குழம்பு வந்து நல்லா வாட்ரியாக இருக்கும், நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கட் பண்ண தக்காளியும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு நான் இதில் போட்டிருக்கேன், பசங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா தக்காளி மசிய வேகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு கரண்டியாலேயே நம்ம தக்காளியை மசிச்சு விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போது 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த அளவுக்கு மசாலா சேர்த்தா போதும். நல்லா தண்ணியாக இருக்கும் குழம்பு, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வில்லேஜ் ஸ்டைலில் வைக்கிறது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மசாலாலாம் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச போட்டியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் கழுவிட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இன்னும் குக்கரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கணும். இப்போ ஒரு மூடி தேங்காவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். 2-3 மினிட்ஸ் ஆனதும் நீங்கள் குழம்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், போட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.